அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் ஆரோக்கியமான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு விடயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மனிதனோட 1 கிலோ உடல் எடைக்கு வெறும் 30 கலோரி உணவு மட்டுமே தேவை. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட எடை 60 கிலோ என்ன வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படும் கலோரி சத்து உணவு எவ்வளோ என்ன 1800 கலோரி தான். அதை விட நீங்கள் குறைச்சலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட உடல் எடை வந்து குறையும். அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் எடை ஏறும். ஒருவேளை திடீர்னு நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு மேரேஜுக்கு அல்லது பர்த்டேக்கு போகிறீங்க, நல்ல சாப்பாடு ஃபுல் கட்டு கட்டிடுறீங்க. அப்போ 1800 கலோரியை விட கூடுதலாக 2000 கலோரி வரைக்கும் உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேவையற்ற உங்களோட எடைக்கு மேலாக உணவு எடுத்துக்கொண்ட அந்த 200 கலோரியை நீங்கள் உடற்பயிற்சி செய்து தான் குறைக்கணும். ஒருவேளை உடற்பயிற்சி மூலம் தினமும் 300 கலோரிகளை குறைச்சிட்டு பட் உணவு மூலமாக இன்னும் அதிகபட்சமாக 300 கலோரிகளை எடுத்துக்கிட்டிங்கனாலும் 2100 கலோரிகளை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய உடம்போட எடை வந்து குறையவே குறையாது. இதுதான் உங்களுடைய உடல் எடையை பராமரிக்க பயன்படும் முக்கியமான விடயம். உடற்பயிற்சி மூலம் தினமும் 200 கலோரி உணவை குறைத்து விட்டு மேலும் ஒரு 200 கலோரி இன்டேக் எடுக்கிறதையும் நீங்கள் குறைச்சிங்கன்னா உங்களுடைய உடல் எடை விரைவாக குறையும். அடுத்ததாக இந்த உடம்புக்கு தேவையான கலோரிகளை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான். நமக்கு உடலுக்கு தேவையான ஆற்றல் அனைத்துமே நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுலேருந்து தான் கிடைக்குது. குறிப்பாக வந்து நம்ம எடுத்துக்கிற சர்க்கரை, கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய மாவு சத்துக்கள், அதில் வந்து அதிகபட்ச கலோரிகள் அதில் இருக்குது. ஆனால் அவற்றை அதிகமாக நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு அவசிய தேவையான அந்த புரோட்டீனோட அளவு கிடைக்காம போயிடும். அதாவது அதிக கலோரிகள் கிடைக்கும், ஆனால் புரோட்டீன் இல்லாமல் போயிடும். அது வந்து ஒரு பெரிய ஆபத்து. தவிர கார்போஹைட்ரேட் சர்க்கரை உணவுகள் வந்து உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளையும் கொழுப்புகளையும் ஏற்றிரும், சர்க்கரையோட அளவையும் ஏற்றிவிடும். எனவே நம் கலோரியை வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா பிரித்து பிரித்து தான் எடுத்துக்கணும். புரோட்டீன், கொழுப்பு, கார்போ, ஃபைபர் என்று இந்த மாதிரி உணவுகளை மூலமாக தான் நம்ம கலோரியை எடுத்துக்கணும். இதை சமச்சீர் உணவு என்று கூட நம்ம சொல்லலாம். இப்படி தான் இருக்கணும். ஒரு நாளில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கார்போஹைட்ரேட் உணவுகள் ஒரு 20% இருந்தாலே போதுமானது. மீதியை நாம் புரோட்டீன் மூலமாக எடுத்துக்கலாம். புரோட்டீன்ஸை கூட சேர்ந்த கொழுப்பு மூலமாக எடுத்துக்கலாம், ஃபைபர் மூலமாக எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், 60 கிலோ எடையுள்ளவர்கள் தினமும் கட்டாயம் 60 கிராம் புரோட்டீன் எடுத்துக்கணும். இதுக்கு நீங்கள் எப்படி இது எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு 1/4 கிலோ இறைச்சி, ஆடு இறைச்சியோ கோழி, மாடு, பன்றி இறைச்சியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். 1/4 கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 600 கலோரி உங்கள் உடம்புக்கு வந்துடும். உடம்புக்கு தேவையான அந்த 60 கிராம் புரோட்டீனும் கிடைச்சிரும். அதுக்கு அடுத்ததாக கொழுப்பு மூலமாக இன்னொரு 500 கலோரி எடுத்துக்கலாம். பாக்கி மீதி உள்ள கலோரிகளை நம்ம கார்போஹைட்ரேட் மூலம் சாப்பிட்லாம். கார்போஹைட்ரேட்டுங்கிறது வந்துட்டு நம்ம சாப்பிட்ற ரைஸு, சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்கிறது கார்போஹைட்ரேட் தான். இதுதான் ஒரு ஆரோக்கியமான உணவு முறைக்கு ஒரு சிறந்த சான்று.
அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு உடலில் குறைந்தபட்சம் 12 மணி நேரம் எந்த உணவும் உண்ணாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உணவு இடைவேளி கண்டிப்பாக 12 மணி நேரம் இருக்கணும். இப்போ இரவு வந்து உங்களுடைய சாப்பாட்டை 7 மணிக்கு முடிக்கிறீங்க அல்லது 8 மணிக்கு முடிக்கிறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் மறுபடியும் 7 மணிக்கோ 8 மணிக்கோ உங்களுடைய அடுத்த உணவை தொடங்கணும். இந்த 12 மணி நேரத்தை இன்னொரு 4 மணி நேரம் ஆட் பண்ணி 16 மணி நேரமாக உயர்த்துனீங்கன்னா அதுதான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். நான் உண்ணாமலே இருக்கோம், நம்ம இருக்கிற அந்த 12 மணி நேரம் நம்ம உடலில் உள்ள குளுக்கோஸ் எல்லாம் கரைஞ்சி உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கிடும். பின் அடுத்த 2 மணி நேரம் கல்லீரலில் தேங்கியிருக்கும் கொழுப்புக்களை நம் உடல் எடுத்துக்கொண்டு அந்த ஆற்றலை பயன்படுத்தி கொள்ளும். அதன் பிறகு கடைசியாக இருக்கிற 2 மணி நேரம் உடலில் உள்ள தேங்கியுள்ள தேவையற்ற கொழுப்புக்களை எல்லாம் கரைச்சி அதன் மூலம் ஆற்றலை உடம்பு எடுத்துக்கும். இப்படி செய்கிறதால உடம்புல தேங்கி இருக்கிற தேவையில்லாத கொழுப்புக்கள், சர்க்கரைகள் எல்லாமே உடம்பே கரைச்சிடும். அதனால் நம்மளுடைய உடல் எடை குறைந்துவிடும். சரி, செரிமானம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரைப்பையில் ஃபஸ்ட்டு நம்ம வாயில் சாப்பாடை போட்டு சாப்பிட்றோம். அது இரைப்பை, அது உணவுக்குழல் வழியாக போய் இரைப்பையில் இறங்குது. அதுதான் வயிறு ஃபுல்லாகுது. இரைப்பையில் உள்ள உணவு வந்து சில நொதிகள் மூலமாக நொதிக்க செய்து அது சிறுகுடலுக்கு மாற்றப்படும். உடனே வந்து வயிறு காலியாகிடும். இரைப்பையிலேருந்து உணவு அங்கே போனோடனே இரைப்பை காலியாகிடும். சிறுகுடலில் வந்து உணவு ஆனது மறுபடியும் ப்ராசஸ் ஆகி மேக்ரோ சத்துக்கள்லாம் அதுலேருந்து உறிஞ்சி ரத்தத்தில் கலந்துவிடும். அதன் பிறகு சிறுகுடலேருந்து பெருகுடலுக்கு போகுது. அங்கே மைக்ரோ சத்துக்கள் உரியப்படும். அதுக்கப்புறம் அது கழிவுகளாக மாற்றி மலக்குடலோட வழியாக வெளியிலே தள்ளப்படும். இதுதான் வழக்கமாக நடக்கிற சீரண முறை. இது நடந்தாலே நமக்கு மீண்டும் பசிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம மீண்டும் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இதுக்கப்புறம் இருக்கிற ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியமானது. இதில் என்னென்னா, ரத்தத்தில் கலக்கப்பட்ட அந்த சத்துக்கள் எல்லாமே உடலுக்கு தேவையான ஆற்றலாக அதை மாற்றுறதுக்கு கால அவகாசம் வேணும். ஒருவேளை நம்ம கடுமையான உடல் உழைப்பு செய்கிறவங்களா இருந்தால் இது சீக்கிரமாக அந்த சத்துக்கள் எல்லாம் ஆற்றலாக மாறிடும். ஆனால் அப்படி இல்லை, நம்ம வந்து அப்படி கடுமையான வேலை செய்வர் இல்லைன்னா அதுக்கு 16 மணி நேர இடைவெளி கண்டிப்பாக விடணும். அப்போ தான் அந்த சத்துக்கள், உரியப்பட்ட சத்துக்கள் எல்லாம் ஆற்றலாக மாற்றப்படும். இந்த உணவு முறை தான் இப்போ நவீன காலத்தில் அனைவராலும் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. இது ஒன்றும் புதிய கண்டுபிடிப்பு இல்லை. ஆதி காலத்தில் மனிதன் இப்படி தான் வாழ்ந்தான். அவனுக்கு எப்போதும் உணவு கிடைக்காது. உணவு கிடைக்கும் பொழுது ஃபீஸ்ட், விருந்து தான் அவனுக்கு, கொண்டாட்டம் தான். கிடைக்காத பொழுது அவன் பட்டினியாக தான் கிடந்தான், அதாவது விரதம் தான் இருந்தான். ஃபாஸ்டிங் அண்ட் ஃபீஸ்டிங் இதுதான் ஆதி மனிதனின் உணவு வாழ்வு முறை. ஆனால் இந்த விரத முறை வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. அல்சரால் இருக்கிறவங்க, இல்லை ஏதாவது நோயால் பாதிக்கப்பட்டு மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவர்கள்லாம் இதை பின்பற்றுவதும் மிக கடினம். இந்த பாதிப்பு எதுவுமே இல்லை, நான் நல்ல உடல் நலத்தோடு இருக்கிறேன்னா இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். உடற்பயிற்சி மூலம் என்னால் எடையை குறைக்க முடியலை அப்படிங்கிறவங்க இந்த உணவு முறை கட்டுப்பாட்டின் மூலமாக கண்டிப்பாக தங்களது உடல் எடையை குறைத்து ஆரோக்கியமாக வாழலாம் என்று அனைத்து மருத்துவர்களும் பரிந்துரைக்கிறார்கள். இது மிகவும் ஒரு அருமையான ஒரு முறை. இதை பயன்படுத்தி நன்றாக சாப்பிட கற்றுக்கொள்வோம். நல்லதையே சாப்பிடுவோம், நலமோடு வாழ்வோம்.